ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி Friday full day routine vlog தான் பார்க்க போகிறீங்க. காலையில் எழுந்ததுமே ஒரு 5 மணிக்கு தான் எழுந்தேன். இன்றைக்கி லேட்டாக தான் எழுந்தேன். 4:30 மணிக்கெல்லாம் எழுந்துக்கலான்னு தான் நினச்சேன், ஆனால் முடியலை. எழுந்ததுமே இந்த மாவை பார்த்ததும் மூடு ஃபுல்லாக அப்செட் ஆகிப்போச்சு. சரி என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு சுத்தம் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். இந்த மாவு இந்த மாதிரி எல்லாம் பொங்குறது, அது பொங்கினா மட்டும் பரவாயில்ல, பக்கத்தில் எல்லாம் ஃபுல்லு ஒழுகி அது அதெல்லாம் சுத்தம் பார்த்து காலையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அதை சுத்தம் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சாச்சு. கொஞ்சமாக காலையில இட்லி சுட்டுக்கலாம்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் மாவு மட்டும் எடுத்து வச்சுட்டு சாம்பார் வைக்கிறதுக்காக போயிருந்தேன். சாம்பார் வச்சுட்டு பால் இருந்தது, பாலுக்கு டீ காஃபி எதனா போட்டு குடிக்கலான்னு சொல்லிவிட்டு, எங்களுக்கு டீ காஃபி இல்லாமல் நாளே போகாது. இப்போ கிளைமேட் வேறு மாறிட்டுருக்கு, தொண்டெல்லாம் கொஞ்சம் கோல்டாக நிலமையில இருக்குன்றதுனால இஞ்சியெல்லாம் தட்டி போட்டு நல்லா சூப்பராக டீ வச்சு குடிச்சிட்டு பக்கத்துலேயே டீ வச்சுட்டு இருந்தேன். அப்படியே இட்லிக்கு மாவு கரைச்சி வச்சிடலாம், ஏன்னா கொஞ்சம் கரைச்சி வச்சா தான் மாவு புளிக்கும். அதனால தான் செம்மையாக பேக்கிங் சோடாவும் உப்பும் போட்டு நல்லா கரைச்சி விட்டுட்டேன். காலையிலே குளித்தா தான் அந்த நாள் ஃபுல்லாக ரொம்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி நான் சீக்கிரமாக 6 மணிக்கெல்லாம் குளித்து முடிச்சிட்டேன். சாமானை நைட்டு துலக்கவே இல்லை, பாப்பா தூங்காமல் இருந்தால். நான் பொழுதுக்கு அதாவது 6 மணிக்கு முன்னாடியே பொழுது சாயறதுக்கு முன்னாடியே விளக்குனா தான், ஏன்னா வெளியே இருட்டாக இருக்கும். அதனால் காலையிக்காவே விளக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். உடம்பு ரொம்ப டயர்டாக இருந்தது. சரின்னு சொல்லிவிட்டு போயிட்டு பாத்திரம்லாம் அதெல்லாம் காலையிலேருந்து கழுவிட்டு வாசலில் கோலமெல்லாம் போட்டுட்டு குழம்பு செய்யலாம் பருப்பு ஊற வச்சு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் சாம்பாரும் சாப்பிட்டா நல்லாயிருக்கும் இட்லிக்கு அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பார்த்து அது அந்த அளவுக்கு ஊறலை, கொஞ்சம் சரி ஒரு சிலரெல்லாம் நல்லா எல்லாம் நல்லா சுட சுட அதனால் அதுக்குள்ளே தண்ணி வச்சா டீ குடிச்சிட்டு வரத்துக்குள்ளே அது சூடாகி இட்லி அதில் தண்ணி ஊற்றி மூடி போட்டு வச்சுட்டேன். தண்ணி கீழெல்லாம் வேறு ஊற்றிக்கிச்சு. அதுக்கு எடுத்து நான் சொம்புலேயே ஊற்றிருக்கலாம்.
மோஸ்ட்லி ஃப்ரைடே அதுவுமா காலையில் எழுந்து குளிச்சுட்டாலே நான் நேற்று சஷ்டி விரதம் இருக்கலான்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வெத்தலை விளக்கெல்லாம் போட்டேன். கடவுள் கடைசியில் என்னை இந்த மாதிரி பண்ணிட்டாரு. டேட் ஆகிடுச்சு. அதனால் அது எனக்கு மட்டும்தான் இந்த மாதிரி நடக்குதான்னு தெரியல. இந்த விசில் சத்தம் நம்ம என்ன தான் கிச்சன்லேயே இருந்து பழகுனாலும் அந்த விசில் சத்தம் வந்ததுமே அப்படியே அலறுவேன் நான். சரின்னு சொல்லிட்டு இட்லி ஊற்றி வச்சிடலாம். நல்லா கொதிச்சிட்டு இருந்தது தண்ணி. இட்லி ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா பருப்பு கடைஞ்சிக்கலாம். பருப்பும் விசில் வந்து நின்றுடுச்சு. சரின்னு இட்லி ஊற்றி வச்சுட்டு லிட்டு போட்டு மூடிட்டேன். பருப்பு வெந்திருந்தது. அது ப்ரெஷரெல்லாம் தானாக இறங்கட்டும் அப்படின்றதுக்காக அதை அப்படியே விட்டுட்டேன். நம்ம என்ன தான் சமையல் செஞ்சு சாப்பிட்டாலும் குட்டி பொண்ணை வச்சுன்னு எந்த வேலையும் செய்ய முடியாது. முடிஞ்ச அளவுக்கு டீ குடிக்கலாம். அப்புறம் இப்போ தான் ஞாபகமே வந்து டீ கொடுக்கவே இல்லை. சரி அவளுக்கும் கொடுத்துட்டு கடைஞ்சி வச்சுட்டேன். நான் தாளிப்பு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா வதக்கி செஞ்ச பாசிப்பருப்பு சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேணும்னா சொல்லுங்கள். சரி வடைக்கு பருப்பு அரைச்சிடலான்னு சொல்லிட்டு பருப்பு அரைச்சிட்டு இருந்தேன். பருப்பு அரைச்சி எடுத்துட்டு அதுக்கு வெங்காயம் தக்காளி வெங்காயம் கொத்தமல்லி கருவேப்பிலை பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு இருந்தேன். சைட் பை சைடு வீடெல்லாம் கூட்டுறது இந்த மாதிரி வேலையெல்லாமும் பார்த்துட்டு இருந்தேன். இட்லி வெந்துட்டு இருந்தது. சரி அப்படியே அதையும் எடுத்து வச்சிடலாம். ஆனால் இன்றைக்கி ரொம்ப சூப்பராக வந்து இருந்தது. இட்லி ரொம்ப சாஃப்டாகவும் இருந்தது. அதை மூடி போட்டு வச்சுட்டு குட்டி பொண்ணுக்கு ஒரு இட்லி மட்டும் எடுத்து கொடுத்துட்டேன். வடைக்காக வெங்காயம் கட் பண்ணலான்னு சொல்லிட்டு வெங்காயம் கட் பண்ணிட்டு இருந்தேன். நான் இந்த கட்டையில் தான் கட் பண்ணுவேன். ஒரு சிலர் அதுக்குன்னு பிளாஸ்டிக்கில் வச்சு யூஸ் பண்ணுறாங்க. ஒரு சிலர் டைல்ஸ் மேலே கட் பண்ண. அந்த கட்டையில் வச்சு கட் பண்ணால் எனக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு கட்டையை வச்சு கட் பண்ணிகிட்டு இருந்தேன். கட் பண்ணி எடுத்து இந்த பருப்பில் போட்டுட்டு இருந்தேன். அப்படியே கொத்தமல்லி கருவேப்பிலை பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே சேர்த்து கட் பண்ணிட்டேன். எனக்கு சீக்கிரமாக வேலை ஆகணுன்னா நான் இந்த கட்டையை வச்சு முதல்ல சட்டியை வச்சிடுவேன். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருவேன். அதுக்கப்புறம் இது அப்படியே போட்டு இது கூட உப்பு பெருங்காயத்தூள் கொஞ்சம் போடணும். அது போட்டுட்டு பாப்பாவும் குளிச்சுட்டு வந்துட்டாங்க. சரி சாம்பிராணி போட்டுடலாம், எல்லோரும் குளிச்சுட்டோம். அதுக்கப்புறம் இட்லி வடை எல்லாம் சுட்டுட்டு எங்கள் மாமனாருக்கும் வச்சாச்சு. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பாப்பாவை தூங்க வச்சுட்டு இருக்கிறதுலே பெரிய வேலைன்னா இந்த துணி துவைக்கிற வேலை தான். துணி துவைக்கவே எனக்கு பிடிக்காது. இடுப்பெல்லாம் வேறு வலிக்கும், கை காலெல்லாம் அப்படியே இசிக்கும் எனக்கு. இருந்தாலும் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் துவச்சி உணர்த்திட்டு அந்த துணி துவச்சி உணர்த்துறதுக்குள்ளவே பாப்பா எழுந்துட்டா. அந்த துணி துவச்சி அலசி வைக்கிற வரையும் தான் அவள் இருந்தாளே. அதுக்கப்புறம் அவள் எழுந்துட்டா.
எழுந்து போச்சு. ஃப்ரைடே நல்லா பிரிஸ்காக ஸ்டார்ட் ஆகிடுச்சு, நல்லபடியாகவும் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய்.